குளச்சலில் பள்ளிக்கு செல்லும்போது வழி தவறி நாகர்கோவிலுக்கு சென்ற சகோதரிகள். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கொட்டில்பாடு பகுதியில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரு சகோதரிகள் குளச்சலில் உள்ள அரசு பள்ளியில் 7 மற்றும் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். இவர்கள் தினமும் பள்ளிக்கு கொட்டில்பாடு பகுதியில் இருந்து பஸ் ஏறி பள்ளிக்கு செல்வது வழக்கம். அதேபோல் நேற்று காலையிலும் இருவரும் அரசு பஸ்ஸில் பள்ளிக்கு புறப்பட்டனர். மேலும் அதே பஸ்ஸில் அவர்களது உறவுகார பெண் ஒருவரும் குளச்சலில் உள்ள மற்றொரு பள்ளிக்கு செல்ல ஏறினார். தினமும் இரு சகோதரிகளும் செல்லும் பஸ்ஸானது குளச்சல் பீச் சந்திப்பு வழியாக குளச்சல் பஸ் நிலையம் வந்து, அதன் பின் அண்ணா சிலை வழியாக பள்ளிமுக்கு வரும்போது பள்ளிக்கு செல்லும் நிறுத்தத்தில் இரு சகோதரிகளும் இறங்குவது வழக்கம். ஆனால் மாணவிகளுடன் வந்த உறவுகார பெண் குளச்சல் பஸ் நிலையத்தில் இறங்கி, அங்கிருந்து திங்கள் சந்தை வழியாக நாகர்கோவில் செல்லும் பஸ்ஸில் ஏறியுள்ளார். இதை பார்த்த இரு மாணவிகளும் சீக்கிரமாக பள்ளிக்கு சென்றுவிடலாம் என நினைத்து உறவுகார பெண் ஏறிய பஸ்ஸில் ஏறினர். ஆனால் அந்த உறவுக்கார பெண் பஸ் புறப்பட்டதும் அடுத்த நிறுத்தத்தில் இறங்கிவிட்டார். இதை இரண்டு மாணவிகளும் கவனிக்காமல் பஸ்ஸில் இருந்துவிட்டனர். பின்னர் அந்த பஸ் திங்கள் சந்தை வழியாக நாகர்கோவிலில் அண்ணா பஸ் நிலையம் வந்தபோது இருவரும் இறங்கியுள்ளனர். அப்போதுதான் தாங்கள் வழிதவறி வந்ததை இருவரும் உணர்ந்தனர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து கொட்டில்பாடு வழியாக குளச்சல் செல்லும் பஸ்ஸில் ஏறினர். இந்நிலையில் இவர்களின் நடவடிக்கை மீது சந்தேகம் அடைந்த பஸ் கண்டக்டர் அவர்களிடம் ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என கேட்டுள்ளார். அப்போது அவர்கள் தாங்கள் வழிதவறி வந்ததை அவரிடம் கூறினர். இதையடுத்து பஸ் கண்டக்டர் அவர்கள் ஊருக்கு செல்வதற்காக கொட்டில்பாடு பஸ் நிலையத்தில் இறக்கிவிட்டார். இதற்கிடையே மாணவிகள் பள்ளிக்கு வராததை ஆசிரியர்கள் பெற்றோரிடம் செல்போன் மூலம் தெரிவித்தனர். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் பதறியடித்துக் கொண்டு பள்ளிக்கு ஓடி வந்தனர். மேலும் அவர்கள் இதுகுறித்து குளச்சல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் இருவரையும் தேடி வந்த நிலையில் மாணவிகள் இருவரும் வீடு திரும்பிவிட்டனர். இதையடுத்து அனைவரும் நிம்மதி பெரும் மூச்சுவிட்டனர்.